வணக்கம். நாம் இன்னைக்கும் ஒரு விடுகதையை தான் பார்க்க போறோம். வாயிலே தோன்றும், வாயிலிருந்து உதிரும், வாயிலே மறையும், இது என்ன? இந்த விடுகதைக்கான பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால நாம குலவிளக்குங்கிற திரைப்படத்தை பத்தி பார்க்கலாம். குலவிளக்கு திரைப்படம் வந்து கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூன் பதினாலு வெளிவந்த படம். இது மலையாளத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஆஹ் வெளிவந்த படத்தோட ரீமேக்கு தான் இந்த படம். இந்த படத்துல பூ பூவா பூத்திருக்குன்னு சொல்லி ஒரு விடுகதை தொகுப்பான பாடல் தான். கண்ணதாசன் தான் எழுதியிருக்காரு. இதுல ஜெமினி கணேசன் நடிச்சிருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு வந்து மூணு குழந்தைங்க, ரெண்டு பொண்ணு ஒரு பையன். அதுல பேபி ஸ்ரீதேவி நடிச்சிருப்பாங்க. சரோஜா தேவி வந்து ஒரு ஏழ்மையான டீச்சர், வீட்டுக்கே வந்து பாடம் சொல்லி கொடுப்பாங்க. அப்ப பாடம் சொல்லி கொடுக்குறப்ப முதல் நாள் அவங்க டீச்சரை நினைச்சு பயப்படுவாங்க. இந்த பாட்டுனால ரொம்ப சிநேகமாயிருவாங்க. பூ பூவா பூத்திருக்கு பூ.